ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேலண்ட் உமன் எல்லாரை பற்றியும் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த சிஸ்டரை பற்றி சொல்லணும்னா இவங்க சென்னையில் இருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது போக ஷாப்பும் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு கிரேட் லவ்வபிள் சிஸ்டர். அவங்க வேறு யாரும் இல்லைங்க, லக்ஷ்மி சிஸ்டர் தான். இது வந்து விளம்பரத்துக்கோ எதுக்குமே கிடையாது. ஆனால் வந்து அதை நான் ஒரு டேலண்ட் உமன்றனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி ட்ரெண்டிங்காக என்னென்ன வருது அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா மாடல்ஸும் ரொம்ப சீப்பான ரேட்டில் இருக்குது. ஆனால் நான் அந்த சிஸ்டர்கிட்ட நான் பழகுன ஒரு விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அவங்க சொல்கிற ஒரே விஷயம், எனக்கு லாபம்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணுறதை விட ஒவ்வொரு உமன்ஸும் வந்து பிஸ்னஸில் கண்டிப்பாக இருக்கணும். அது நம்ம கை செலவு, அதாவது அவங்கவுங்க சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அவங்கவுங்க தேவைக்கு அது பெரிய விஷயமா இருக்கும்னு சொல்லி லேடிஸ்க்காக ஹெல்ப்பும் பண்ணிகிட்ருக்காங்க பிஸ்னஸ்க்காக. ரொம்ப ரொம்ப கிரேட் அந்த சிஸ்டர். கண்டிப்பாக நீங்களே பாருங்களேன், எவ்வளோ மாடல்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Saree கிட்ட அதை எனக்கே வந்து உண்மையாகவே லைட்டாக ஆசைப்பட்டுருவோமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அவ்வளோ அழகாக இருக்குது. நயன்தாரா Saree என்னமோ நேம் சொல்லுவாங்க. நம்ம தான் Saree பக்கம் போகிறதுலையே எனக்கு ஒரு நேமும் தெரியாது. இருந்தாலும் பார்த்தா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். அதனால அந்த சிஸ்டரோட சாரீஸ் எல்லாமே நான் பார்ப்பேன். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஓகேவா? நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிரேட்டான சிஸ்டர். உங்களோட பிஸ்னஸ்க்கும் அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க பார்த்திங்கன்னா இத்தனைக்கும் நல்ல ரிச் தாங்க. இருந்தாலும் அவங்களோட தன்னம்பிக்கை வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னு பண்ணுறாங்களே, அதுக்கு உண்மையாகவே லக்ஷ்மி சிஸ்டர் நான் இந்த வீடியோ மூலிமா அவங்கள நான் பாராட்டுறேன். உண்மையாக நீங்கள் கிரேட் கிரேட் ஒரு லவ்வபிளான க்யூட்டான சொல்ல வார்த்தை இல்லை, உண்மையாகவே சொல்கிறேன். என்னோடய ஒயிட்டி ஃபேமிலி சிஸ்டர்ஸ்லாம் எப்படியோ அந்த மாதிரி தான் நீங்களும் வந்து ரொம்ப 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 கிரேட்டாக ஒரு க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு சிஸ்டர் தான் நீங்களும். அழகு மட்டும் இல்லை, குணத்துலேயும் சரி. ரொம்ப இந்த சிஸ்டர் எனக்கு பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிஸ்டர் வந்து உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் சிஸ்டர் இந்த Saree என்ன ரேட்டுன்னு கேட்டால் எல்லோரும் கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா எவ்வளோ பிஸியான ஷெட்யூல்லையும் சரி உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம் சிஸ்டர். அதை எப்போவுமே மாற்றாதீங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்கிட்டலாம் கேட்டால் போதும், அவங்கள புகழ்ந்து புகழ்ந்து தள்ளுறாங்கப்பா. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேம் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம பிஸ்னஸில் வந்து லாபம் சம்பாதிக்கிறத விட ஒரு நேம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். சென்னையில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கடைகள் இருக்கும், ஷாப்பிங் எல்லா ஷாப்பிங்கும் இருக்கும் பெரிய பெரிய அளவில். ஆனால் இந்த சிஸ்டர் அதுலேயும் ஒரு இடத்த பிடிச்சிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கிரேட் சிஸ்டர். நீங்கள் ஒரு கிரேட்டான உமன் சொல்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. உங்களுக்கு இருக்கிற டேலண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக தெரியும். இன்னும் நீங்கள் மேலும் மேலும் முன்னேறணும்னு சொல்லி நான் இந்த வீடியோ மூலிமா உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். உங்களை பற்றி வீடியோ போட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர்.
மேலும் மேலும் முன்னேறுன்னு சொல்லி வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். Okay, bye sister, take care, God bless you.